ச்சே, வர வர என்னத்துக்கு தான் இப்படி கோவம் வருதோ தெரியல. நேத்து பாரு, நல்லா இருந்த மனுஷனை புடிச்சி மாங்கு மாங்குன்னு குத்தி போட்டு நேத்து வேற ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு வந்துட்டுக்கிறாரு. அவருக்கு ஏதாவது கொடுத்து சமாதானம் பண்ணலாம். என்ன சமாதானம் பண்ணலாம்? சமைச்சுதான் சமாதானம் பண்ணமாக்கும். அவருக்கு பிடிச்சது தக்காளி தொக்காக்கும், அது கொடுத்து சமாதானம் பண்ணிடுவோம். ஐயோ, வீட்டுல ஒரு தக்காளியில வெங்காயம் இல்லையே, என்ன செய்யறது?
தக்காளி, கத்திரிக்காய், வெண்டைக்காய் வாங்கம்மா வாங்க, என்ன வேணும் சொல்லுங்க. எல்லா காயும் ஃப்ரெஷ்ஷா இருக்குது.
ஏனுங்கண்ணே, பார்க்கும் போதே நல்லா தான் இருக்குது. ஒரு கிலோ வெங்காயம் என்ன ரேட்டுங்கண்ணே?
ஒரு கிலோ வெங்காயம் வந்து ஐம்பது ரூபாமா கிலோ.
என்னது, ஒரு கிலோ வெங்காயம் ஐம்பது ரூபாயா?
ஏமா வாயை மூடுமா, வாய்க்குள்ள ஈக தூந்துரு போகுது. ஆமாமா, ஒரு கிலோ வெங்காயம் ஐம்பது ரூபா தான், எல்லாம் விலை ஏறிடுச்சுமா.
சரி, அது போகட்டும். தக்காளி எவ்வளவு கிலோ?
தக்காளி வந்து கிலோ வந்து எழுபது ரூபாமா.
ஏங்கண்ணே, நான் வந்து தக்காளி குழம்பு செய்ய தான் கேட்டேன் நானு, சரிங்களா? நான் ஒன்றும் தக்காளி வந்து தக்காளி கம்பெனி வைக்கிறதுக்கு உங்ககிட்ட கேட்கல.
ஏமா நானும் தக்காளி குழம்பு வைக்கிறது தாம்மா அந்த ரேட்டு சொன்னேன், கிலோ எழுபது ரூபான்ட்டு.
இதெல்லாம் நம்மளுக்கெல்லாம் சரிப்பட்டு வராது. ரெண்டு தக்காளி ரெண்டு வெங்காயம் மட்டும் கொடுங்க போதும்.
என்னம்மா சொல்ற, ரெண்டு தக்காளி ரெண்டு வெங்காயமே போதுமா?
ஆமாங்கண்ணே, எங்க வீட்டுக்காருக்கு தக்காளி தொக்குன்னா ரொம்ப பிடிக்கும். அதனால தான் தக்காளி தொக்கு செய்யலாம்னு தானே வாங்கிட்டு போறேன்.
ஏம்மா ரெண்டு தக்காளி ரெண்டு வெங்காயத்துல எப்படிமா தக்காளி குழம்பு செய்வ?
என்னண்ணே, இந்த ஏரியாவில் என்னை பத்தி நீங்க விசாரிக்கலையா? ரெண்டு தக்காளியையும் ரெண்டு வெங்காயத்தையும் அதே நாலு நாளைக்கு வச்சு யூஸ் பண்ணுனாக்கும். நானு ரொம்ப செலவு பண்ண மாட்டேன் சமையலை பொறுத்த வரைக்கும். நீங்க கொடுங்க நீ போதும் எனக்கு.
நானும் எங்கெங்கேயோ காய்கறி வித்துருக்கிறேம்மா, ஆனா உனக்கிட்ட இந்த காய் வியாபாரம் செய்யற மாதிரி நான் எங்கேயுமே இது வரைக்கும் செஞ்சதில்லம்மா. எனக்கு அப்படியே தலையே சுத்துதே கடவுளே.
காய் கடை காலி. கொஞ்சமானா குடும்பத்துல சிக்கனமாக்க இருக்கணுமாக்கும். சிக்கனம் இல்லைன்னா நம்ம நடுத்தெருவில் தான் நிக்கணும், சரிங்களா?